இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு ருசித்துப் பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Oh, taste and see that the Lord is good என்று ஆங்கில வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். ஓ என்று தாவீது தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த கூறின வார்த்தைகளாகும். மாம்பழத்தை ருசிக்கும் போது அது இனிக்கிறது என்று நாம் கூறுவதுண்டு. இதுபோல கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ருசித்து பார்ப்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அனுபவமாகும். அப்போதுதான் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று தன்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து இந்த சங்கீதத்தை ஆரம்பித்த தாவீது ராஜா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறார். எந்த சூழ்நிலையில் தாவீது இவ்வாறு கூறினார் என்று ஒன்று சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். தாவீது தன்னை துரத்தின சவுலுக்கு தப்பி ஓடின போது காத்தின் ராஜாவாகிய ஆகீசினிடத்தில் சென்றான். கோலியாத்தும் அவன் சகோதரரும் இந்த காத் ஊரை சேர்ந்தவர்கள். தாவீது இந்த கோலியாத்தை கொன்றான் என்று ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகீஸின் ஊழியக்காரர் தாவீதை பார்த்து, தேசத்து ராஜாவாகிய தாவீது இவன் அல்லவோ? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடலோடே கொண்டாடினார்கள் என்றார்கள். இந்த வார்த்தைகளை தாவீது தன்னுடைய மனதிலே வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகீசுக்கு முன்பாக மிகவும் பயப்பட்டான். சவுலுக்கு பயந்து தப்பி ஓடி வந்த இடம் அதை காட்டிலும் பயமாக இருக்கிறதே என்று பயந்தான். அந்த சூழ்நிலையில் ஆகீஸ் ராஜாவினால் துரத்திவிடப்பட்ட போது தாவீது இந்த சங்கீதத்தை பாடினார். தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி சென்றார். கர்த்தருடைய உதவியை தன்னுடைய வாழ்க்கையில ருசித்த தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று கூறினார். நாம் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது, கர்த்தரோடு தனிப்பட்ட ஐக்கியத்தை வைத்திருக்கும் போதுதான் கர்த்தர் நல்லவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலும் ருசித்து பார்க்க முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் என்பதை தாவீது ருசித்து பார்த்தது போல நாங்களும் கூட பயத்தின் மேல் பயம், பலவீனத்தின் மேல் பலவீனம், கலக்கத்தின் மேல் கலக்கம் வருகின்ற சூழ்நிலையிலும் நாங்கள் கர்த்தரையே முழுவதுமாய் நம்பி இருக்க, அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.